அடுத்து எஃப் மிக முக்கியமானது. எஃப் என்ற பிரிவு கிட்டத்தட்ட 65,000 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க வந்து தனி ஹப்ளோ பிரிவா ஆப்பிரிக்காக்குள்ள அந்த ஹப்ளோ பிரிவும் அந்த நிலப்பாலங்கள் வழியா அவங்க தொடர்ந்து உலகம் முழுவதும் பரவுறாங்க. ஆனா சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு தான் அவங்க அதிகமா போயிருக்காங்க, உலகம் முழுவதும் போகல. அந்த பழமையான அந்த ஹப்ளோ பிரிவுகள் தென்னாசியாவுல அதிகமா காணப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம கிட்டயும் அவங்க அதிகமா இருக்காங்க. தென்னிந்திய பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறார்கள். அதை தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா சீனா, சவுத் ஈஸ்ட் ஆசியா, அதாவது தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அவங்க அதிகமாக காணப்படுறாங்க. middleeastல காணப்படுறாங்க. வேறு எந்த உலகத்துல எந்த பகுதிகளிலும் அவங்க இல்லவே இல்லை. இந்த ஹப்ளோ பிரிவு ஒருவேளை அவர்கள் தென்னிந்தியா வரை, தமிழ்நாடு வரை வந்தவர்கள் இன்றும் பழமையான அந்த ஹப்ளோ பிரிவுகள் இங்குதான் காணப்படுகின்றது. இங்க வந்தவங்க அவங்க ஆப்கானிஸ்தான், ஈரான் பகுதிகளுக்கு போயிருக்கலாம். அங்க போய் அவங்க மியூட்டேஷன் அடைகிறாங்க. இன்னைக்கு உள்ள உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 80லிருந்து 90 விழுக்காடுக்கு மேல் இதே ஹப்ளோ பிரிவிலிருந்து பிரிந்த அடுத்த ஹப்ளோ பிரிவுகள் தான் காணப்படுகின்றது. எஃப் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியே வந்த பிறகு வேறு எந்த பிரிவுகளும் அங்கிருந்து வெளியே வரவில்லை. இந்த ஹப்ளோ பிரிவு எஃப் தான் பல்வேறு கிளை பிரிவுகளாக பிரிகின்றது. உலக மக்கள் தொகை முழுவதுமே இந்த எஃப் ஹப்ளோ பிரிவுகள் தான் அடங்குகிறார்கள். நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, நம்ம சொல்லலாம், உலகம் முழுவதும் இங்க இருந்தா மனிதர்கள் போனாங்க அப்படிங்கிற ஒரு கூற்று இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு வருது. அதுக்கு இந்த எஃப் என்ற ஹப்ளோ பிரிவு தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஆனா இங்குதான் மனிதன் தோன்றினானா அப்படின்னா அப்படி கிடையாது. இங்கு வந்த ஆப்பிரிக்காவிலிருந்து இங்கு வந்த அந்த ஹப்ளோ பிரிவு உலகம் முழுவதும் போய் மியூட்டேஷன், பல்வேறு மியூட்டேஷன்களை அடைந்து, பல்வேறு பரிணாம வளர்ச்சிகளை அடைந்து, பல்வேறு மொழிகளையும் இனக்குழுக்களையும் அதே போன்று பல்வேறு காலநிலைகளிலும் இன்றும் அவர்கள் பல்வேறு ஹப்ளோ பிரிவுகளாக வசித்து வருகிறார்கள். இது அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். எஃப் என்ற ஹப்ளோ பிரிவுக்கு அடுத்து ஹெச் என்ற ஹப்ளோ பிரிவு மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் மியூட்டேஷன் அடைகிறார்கள். எந்த இடம் அப்படின்னு பார்த்தா இதுவும் கிட்டத்தட்ட ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அந்த பகுதிகளில் தான் அவங்க மியூட்டேஷன் அடைஞ்சிருக்கலாம். இவங்க அதிகமா தென்னிந்தியாவில தான் அதிகமா இருக்காங்க, பாகிஸ்தான்ல இருக்காங்க, அதை விட்டா middleeastல இருக்காங்க, அதை விட்டா இலங்கையில இருக்காங்க. இந்த ஹப்ளோ பிரிவு தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட 10 விழுக்காடு இருக்காங்க, இலங்கையிலும் 10 விழுக்காடு, பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட 5லிருந்து 10 விழுக்காடு, ஈரான் பகுதி middleeastல கிட்டத்தட்ட 5-7 விழுக்காடு வசிக்கிறாங்க. இது மிக பழமையான குழு. middleeastல இருந்து, அதாவது விவசாயம், நியோலித்திக் டைம் என்று சொல்வார்கள், கடந்த 10,000 ஆண்டுகளுக்கு உள்ளாக இவங்க ஐரோப்பா போய் சேர்ந்திருக்காங்க. இதான் மிக முக்கியமானது. மிக குறைந்த அளவில் ஐரோப்பாவில் விவசாய பணிகளை துவக்கியவர்கள் இந்த ஹச் பிரிவுகளாக மிக பழமையான குழுவாக இன்னைக்கும் ஐரோப்பால இருக்காங்க. இவங்க தான் உலகம் முழுவதும் நியோலித்திக் ஏஜ் என்று சொல்லப்படும் அந்த காலகட்டங்களில் விவசாய பணிகளை, அதாவது ஈர நிலத்தில் செய்யப்படும் விவசாயத்தை உலகம் முழுவதும் பரப்பியவர்கள் இவர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இன்றும் டிஎன்ஏ ஆய்வில் மிக முக்கியமானதாக இருக்கின்றது.
உலக மக்களின் தந்தையாக தமிழனின் மரபணுதான் இருந்ததா என்ற வியப்பூட்டும் தகவல்களை அறிவதற்கு முழு காணொலியை காணுங்கள். நன்றி.